சுதாவும் ராஜாத்தியும் ரொம்ப நெருக்கமான சிநேகிதிகள். ஒரே பள்ளிக்கூடத்தில் அலுவலகத்தில் இரண்டு பேரும் வேலைக்கு சேர்ந்த நாள் முதல் யார் என்ன கொண்டு வந்தாலும் ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்வார்கள். சுதாவிற்கு சாப்பிடுவதற்கு என்ன பிடிக்கும் என்பது ராஜாத்திக்கு தெரியும். அதே மாதிரி ராஜாத்திக்கு என்ன ரொம்ப விருப்பம் என்பது சுதாவிற்கு தெரியும். ஒரு நாள் ஒரு கடலை மிட்டாய் உற்பத்தி செய்யும் இடத்திற்கு சுதா போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அங்கே இருந்த கடலை மிட்டாயில் சிறந்த சில பாக்கெட்டுகளை ராஜாத்திக்காக வாங்கி வந்த சுதா, ராஜாத்தி மறக்காம சீக்கிரமா இதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி ராஜாத்தியின் இடத்தில் அதை கொடுத்தாள். அன்று வேலை பளு அதிகமாக இருந்த காரணத்தால் சரி கொஞ்ச நேரம் கிடைக்கும் பொழுது சாப்பிடலாம் என்று அதை எடுத்து ரொம்ப பத்திரமாக உள்ளே வைத்தாள். ஆனால் அதிகமான வேலை இருந்த காரணத்தால் இரண்டு நாட்கள் அதை எடுக்க மறந்து போனாள். இரண்டு நாட்களுக்கு பின் அதை எடுத்த பொழுது அது தன்னுடைய கிறிஸ்பினஸை இழந்து ருசித்து சாப்பிட முடியாத ஒரு மிட்டாயாக மாறிப்போனது. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு யாராவது ஆலோசனை கொடுத்தால் அதை உடனடியாகவே நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த மறந்து போகக்கூடாது. சில நாட்கள் கழித்து அதை யோசித்து பார்த்தால் நாம் பயன்படுத்த முடியாத ஒரு வார்த்தையாக அது நமக்கு தெரியும். அல்லது நமது சூழ்நிலை மாறி ஐயோ அந்த நல்ல வார்த்தையை நான் பயன்படுத்த மறந்து போனதால் எவ்வளவு பிரச்சனை என்று யோசிக்கக்கூடிய நிலைதான் வந்து சேரும். அதனால் நமக்கு யார் நல்ல ஆலோசனை கொடுத்தாலும் அதை உடனடியாக பயன்படுத்த வேண்டும். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழத்திற்கு ஒப்பானதாக இருக்கிறது என்று வேத புத்தகத்திலும் நாம் வாசிக்கிறோம். இனியாவது நாம் கவனமாக இருப்போமா?